ஜானகி சந்தேசில் நாளைக்கு சூப்பர் எபிசோடு வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் வீட்டுக்கு வந்து சீனு அழைச்சிட்டு வந்ததுக்கப்புறமா தான் வந்து ஜானகி வந்து கேட்குறாங்க, என்ன ஆச்சு, ஏன் இப்படி வந்து சீனு இப்படி இருக்கான் அப்படின்னு சொல்கிறப்ப, பெரியமா இதை வந்து இப்போ சொல்லிகிட்டு இருந்தால் டெய்லியே இப்படி தான் இப்போ வந்துக்கிட்டு இருக்கான், நான் யாருக்கும் தெரியக்கூடாதுங்கிறதுக்காக பார்த்தா இன்றைக்கி நீங்கள் பார்த்துட்டீங்க, எவ்வளோ சொல்லியும் கேட்க மாட்டேங்கிறான், இவனை வந்து என்ன செய்கிறேன்னே புரியல அப்படின்னு சொல்கிறப்ப, நான் இவன்கிட்ட சத்தியெல்லாம் கூட வாங்கினேன், ஆனால் அப்படி இருந்தும் இன்றைக்கி வந்து இப்படி வந்துட்டான் அப்படின்னு சொல்கிறப்ப, இப்போ யாருக்கும் தெரியாமல் இப்போதைக்கு வந்து வீட்டில் நான் வந்து பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அழைச்சிட்டு போயிடுறாங்க. இதை வந்து காலையில் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் ஜானகிட்ட சொல்லிட்டு போனோன்னா இந்த பக்கம் சீனு வந்து கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. இப்போ நீ எனக்காக வந்து நீ வாங்கிட்டு வந்தே ஆகணும், அப்படி நீ மட்டும் வாங்கிட்டு வரலன்னு வச்சுக்கோயேன், நான் போய் மாமா கிட்ட போய் வந்து நான் இந்த மாதிரி தான் வந்து டெய்லி இப்படி தான் இருக்கேன், எனக்கு கஷ்டம் பண கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி நீ தான் வந்து எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்னு நான் சொல்லிடுவேன் அப்படின்னு சொன்னோன்னே, இந்த பக்கம் வேறு வழியே இல்லாமல் வந்து மாயா வந்து வீட்டில் யாருக்கும் தெரியாமல் கிளம்பி கடைக்கு போகிறாங்கன்னே சொல்லலாம், சீனுக்காக வாங்கிட்டு வர்றதுக்கு அந்த பொருளை. அந்த சமயத்தில் தான் இங்கே வந்து பத்மா வந்து பார்த்துடுறாங்கன்னே சொல்லலாம். சீனுவை பார்த்தோன்னா வந்து கவலைப்பட்டு என்னடா இப்படி இருக்க அப்படின்னு சொல்கிறப்ப, அப்போ டெய்லியே நீ இப்படி தான் வந்துகிட்டு இருக்கியா, இதை வந்து என் பையன் இப்படிலாம் பட்டவன்னு என்னால் நம்பவே முடியல அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு, இது எல்லாத்துக்கும் காரணம் நிச்சயமாக வந்து நான் அண்ணன்கிட்ட உன்னை வந்து சொல்கிறேன், அப்போ தான் வந்து அவன் அண்ணன் நான் ஆல்ரெடி அடித்தா தான் நீலாம் வந்து திருந்துவ அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ரகுராம் கிட்ட அழைச்சிட்டு வரதுக்கு போகிறாங்க. உடனே வந்து ஜானகி வந்து அவசரப்படாத, எதுவாக இருந்தால் பார்த்துக்கலாம் அப்படின்றப்ப, பாருங்கள் இவன் இந்த மாதிரி நிலமையில இருக்கிறதுக்கு காரணமே வந்து உங்கள் வந்து தங்கச்சி பொண்ணு மாயா தான் காரணம், அவளை நான் சும்மா விட மாட்டேன், அவள் தான் வந்து இந்த வேலையெல்லாம் வந்து என் பையனுக்கு தெரியாதவனை வந்து பழக்கி வச்சிருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்லி ரகுராம் கிட்ட வந்து இந்த பக்கம் அழைச்சிட்டு வந்தோடனே இந்த பக்கம் ரகுராம் சிவராமன்லேருந்து மணி எல்லாரும் வந்து பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. கரெக்டாக வந்து சீனு வந்து கையும் களவுமா வந்து பிடிச்சி பத்மா வந்து சொல்லிட்டாங்க இந்த மாதிரி இது எல்லா விஷயத்துக்கும், டேய் ஒரு நிமிஷம் இரு பத்மா, நான் அப்புறம் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சீனு வந்து செம கோவத்தில் கண்ணா பண்ணான்னு அடிக்க வராங்க. ரகுராம் உடனே தடுத்து நிப்பாட்டுறாங்க எல்லாரும் மணிலேருந்து எல்லாரும் அப்படின்னு சொல்கிறப்ப, இது எல்லா விதத்துக்கும் யார் காரணம்னு நினச்சிட்டு இந்த மாயா தான். மாயா தான் டெய்லி வந்து அழைச்சிட்டு போய் கடைக்கு வந்து வாங்கிட்டு வந்து என் பையனுக்கு வந்து இந்த மாதிரி டெய்லி வந்து இந்த மாதிரி வேலை பண்ணி வச்சுருக்கா அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, அப்போ கரெக்டாக வந்து என்ன பேசுகிற அப்படி ஜானகி அவசரப்பட்டு பேசாத மாயாவை பற்றி அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொல்கிறாங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக மாயா இங்கே வந்தோடனே இந்த பக்கம் மாயா வந்து பாருங்கண்ணே வந்துட்டு ஒன்றுமே தெரியாத மாதிரி இருக்கா, கையில் ஏதோ ஒன்று பொருள் வச்சுருக்கா பாருங்கள், என்னென்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கேட்டோன்னா பார்த்தா அதை பிடிச்சி பத்மா கீழே போட்டோன்னா அது வந்து கீழே வந்து கிடக்குன்னே சொல்லலாம். அதை பார்த்துட்டு ரகுராம் வந்து செம கோவப்படுறாங்கன்னே சொல்லலாம். ஆனால் பார்த்தீங்களா இப்போ பாருங்கள் என் பையன் வந்து இந்த நிலமையில இருக்கிறதுக்கு வந்து முழு காரணமும் இந்த மாயா தான். மாயா முதல்ல வந்து இந்த வீட்டில் இருக்கவே கூடாது. அவள் இருந்தான்னா என் பையன் வந்து உங்களுக்கு தெரியும் இல்லை, நீங்கள் வளர்த்தவன் எப்படி இப்படிலாம் வந்து இத்தனை வருஷத்தில் இருந்திருக்கானா? அப்படி இல்லாத சூழ்நிலையில் இவ தான் வந்து இப்போ கையங்கலமாக எல்லார் முன்னாடியும் வந்து கரெக்டாக வந்து பிடிச்சி கொடுத்துருக்கேன். இதுக்கு வந்து நீங்கள் வந்து நியாயமாக ஒரு பதில் சொல்லி ஆகணும் அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் மாயா வந்து அழுதுகிட்டே இருக்காங்க. உடனே ஜானகி வந்து இப்படி கன்னத்தில் கை வச்சுக்கிட்டு என்ன இப்படி மாயா மேலே பழிய போடுறாங்களே அப்படின்னு சொல்லி எதுவுமே பேசாமல் அமைதியாக இருக்காங்க. இப்போ ரகுராம் செம கோவத்தில் வந்து மாயாவை பார்த்து முறைக்கிறாங்கன்னே சொல்லலாம். ஆனால் இந்த பக்கம் விட்டு கொடுக்காம தைரியமாக வந்து மணி வந்து சொல்கிறாங்க, மாயாவை பற்றி தப்பாக பேசாதீங்க பத்மா, கொஞ்ச நேரம் அமைதியாரு, அவள் வந்து நிச்சயமாக எந்த ஒரு தப்பும் செய்ய மாட்டா, அது எனக்கு நல்லா தெரியும். நம்ம பையன் மேலே தான் வந்து அவன் தான் வந்து இப்படி வந்திருப்பான், அவன் யார் கண்ணிலையும் படக்கூடாதுங்கிறதுக்காக வந்து அவள் காப்பாற்றிருப்பா தவிர மற்றபடி வந்து கௌரவத்தை காப்பாற்றிருக்கா சீனு, அது உனக்கு சொன்னால் புரியாது அப்படின்னு மணி வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. அதே சமயம் இந்த பக்கம் ரகுராம் வந்து கோவத்தில் வந்து மாயாவை பார்த்து கேட்கலான்ட்டு வர்றப்ப ஜானகி வந்து அவசரப்படாதீங்க அப்படின்னு எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் நிதானமாக பேசுங்க அப்படின்னு சொல்கிறப்ப இதுக்கப்புறம் என்ன ஜானகி பதில் சொல்ல போறியா அப்படிங்கிறப்ப கண்ணால் பார்க்குறது வந்து அவசரப்பட்டு நம்பக்கூடாதுன்னு இந்த பக்கம் தனா பேசின மாதிரியே வந்து ஜானகியும் பேசினோன்னே இந்த பக்கம் பரபரப்பாக வந்து முடிச்சிருக்காங்க.